வணக்கம் நண்பர்களே, இந்தியன் பாலிடிக்ஸில் முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோங்க. ஃபர்ஸ்ட் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, லாலு பிரசாத் யாதவ் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடி ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி தேர்தல் பிரச்சாரத்தின் போது modi அவர்களை தனிப்பட்ட வகையில் தாக்கி வந்து பேசியிருந்தார். modi க்கு என்ன குடும்பமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரியெல்லாம் பேசியிருந்தார். அதன் பிறகு ஒட்டுமொத்த பாஜகவை சேர்ந்தவர்களும் அவங்களுடைய சோசியல் மீடியாவில் பார்த்தீங்கன்னா, நாங்களாம் modi யுடைய குடும்பம், modi கா பரிவார் அப்படின்னு சொல்லிட்டு சோசியல் மீடியாவில் எல்லாருமே எழுத வந்து ஆரம்பித்தாங்க. அவங்களுடைய ப்ரொஃபைலில் அவங்க பேருக்கு பக்கத்தில் நாங்கள் வந்து modi யுடைய குடும்பம் அப்படின்னு சொல்லிட்டு சேர்த்துக்கிட்டாங்க. இப்போ பிரைம் மினிஸ்டர் modi அவர்கள் அதுக்கு தன்னுடைய நன்றியை வந்து தெரிவிச்சிருக்காரு. எனக்கு ஆதரவாக எல்லாரும் நாங்களாம் modi யுடைய குடும்பம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களாம் வந்து சொன்னது எனக்கு பெரிய ஒரு இன்ஸ்பிரேஷனாக எமோஷனலாக வந்து இருந்துச்சு அப்படின்னு modi அவர்கள் தன்னுடைய நன்றியை தெரிவிச்சிருக்காரு. இப்போ வந்து நீங்கள் வந்து உங்களுடைய பேருக்கு பின்னாடி modi யுடைய குடும்பம் அப்படின்னு எழுதியிருக்கீங்களே, அதை நீக்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய வேண்டுகோளை முன் வச்சிருக்காரு. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, அமெரிக்காவுடைய பாதுகாப்பு அமைச்சர் இருக்காரு பார்த்தீங்களா, ஜேம்ஸ் மேட்டின். அவர் என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா? modi வந்து ஒரு வாட்டி சொன்னது நைட்டு ஃபுல்லாக என்னை வந்து தூங்க விடலை, அப்படி வந்து என்னை வந்து ஆழமா அதனுடைய தாக்கம் இருந்துச்சு, modi யுடைய பேச்சின் தாக்கம் அந்த அளவுக்கு ஆழமாக இருந்துச்சு அப்படின்னு அமெரிக்காவுடைய பாதுகாப்பு அமைச்சர் வந்து சொல்லியிருக்காரு. அப்படி modi என்ன பேசினாரு? ஒரு இன்டர்நேஷனல் கான்ஃபரன்ஸ்ல modi அவர்கள் என்ன பேசியிருக்காருன்னா, சில பேர் வந்து அதிகமாக கடன் கொடுக்குறாங்க பார்த்தீங்களா, அதிகமாக தேவைக்கு அதிகமாக கடன் வாங்குறது நிச்சயமாக தப்பு. இப்படி சில நாடுகள்லாம் தேவைக்கு அதிகமாக கடனை வந்து கொடுத்து கொடுத்து அது திருப்பி நம்மளால கொடுக்க முடியல அப்படின்னா டோட்டலாக கிட்டத்தட்ட அடிமை மாதிரி அந்த நாடுகளை சில நாடுகள் வந்து மாத்திருது. அதனால தேவைக்கு அதிகமாக கடன் வந்து வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு modi அவர்கள் பேசினாரு. என்னன்னா, அப்படி தேவைக்கு அதிகமாக கடன் வாங்குறதுனால என்ன தெரியுமா ஆகும்? என்ன ஆகும்னா, புதிய அணிகள் காசு வாங்கிட்டோம் அப்படிங்கிறதுக்காக நம்ம அந்த நாடு கிட்ட சரண்டர் ஆகணும். அந்த நாடு இன்டர்நேஷ்னல் அளவில் ஏதாவது ஒரு டிசிஷன் எடுக்கிறாங்கன்னா நம்மளுக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ அந்த நாடுக்கு வந்து சப்போர்ட் பண்ண வேண்டிய சூழல் இருக்கும். இது மாதிரியான நெருக்கடி நிலைக்கு வந்து ஆளாக நேரிடும். அதனால தேவைக்கு அதிகமாக கடன் வாங்கக்கூடாது, இந்தியா கடன் வாங்காது அப்படின்னு சொல்லிட்டு modi சொன்னார். நான் கூட முன்னாடி அவர்கிட்ட கேட்டிருந்தேன், இது மாதிரி உங்களுக்கு கடன் எவ்வளவு வேணுமோ, உங்கள் நாட்டுக்கு எவ்வளோ கடன் வேணுமோ நீங்கள் வந்து தாராளமாக எங்ககிட்ட நீங்கள் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்டிருந்தேன். modi உடைய பதில் வந்து எப்படி இருந்துச்சு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்காவுடைய பாதுகாப்பு அமைச்சர் வந்து பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அப்படி அளவுக்கு அதிகமாக கடன் வாங்கி அதிலிருந்து மீள முடியலை அப்படின்னா அதிலிருந்து வெளியேற ஒன்று புரட்சி தேவைப்படும், இல்லைன்னா யுத்தம் வந்து தேவைப்படும். இது ரெண்டுல எது நடந்தாலும் காமன் பீப்புள் வந்து பாதிக்கப்படுவாங்க. அப்படி காமன் பீப்புள் பாதிக்கப்பட்டாங்கன்னா அவங்களுடைய வாழ்க்கையை மறுபடியும் அவங்க ஜீரோல இருந்து ஸ்டார்ட் பண்ண வேண்டியிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு modi பேசுறாரு. எவ்வளவு பெரிய தொலைநோக்கு பார்வை modi க்கு இருக்கு பாருங்க. ஒரு பெரிய ஒரு சிறந்த மனிதராக modi யை வந்து நான் பார்க்கிறேன். modi அந்த கடன் குறித்து, கடன் வாங்குவது குறித்து அவர் சொன்னதை வந்து நான் வந்து நினைச்சு பார்த்துக்கிட்டே இருந்தேன். நைட்டு ஃபுல்லாக அன்றைக்கி நான் தூங்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்காவுடைய பாதுகாப்பு அமைச்சர் வந்து ஜேம்ஸ் மேட்டின் அவர்கள் பேசினது இப்போ வந்து வெளிவந்திருக்கு. ஸோ இது வந்து ஒரு டாக் ஆஃப் the டவுனாக மாறி இருக்கு. நம்ம ஊர் மீடியாக்கள் எப்போதும் போல் இதெல்லாம் வந்து போட மாட்டாங்க. அதனால தான் ஸ்பெஷலாக நான் இது வந்து இதை மென்ஷன் பண்ணியிருக்கேன். இது ரெண்டாவது டாபிக். கடைசி டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஓகே, தமிழக பாஜகவுடைய அடுத்த கட்ட பாய்ச்சல். தமிழக பாஜக அண்ணாமலை டூ பாயிண்ட் ஜீரோ அப்படிங்கிறது ஸ்டார்ட் ஆயிருச்சு. அண்ணாமலையை தலைவர் பொறுப்புல இருந்து நீக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு யார் யாரோ என்னென்னமோ மெனக்கெட்டு பார்த்தாங்க. ஆனால் modi யும் அமித்ஷாவும் நோ அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஓகே, நல்லா பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்காரு, டெஃபினட்டாக அவரே இருக்கட்டும் அப்படின்னு modi யும் அமித்ஷாவும் முடிவு எடுத்துட்டாங்க. இப்போ வந்து அண்ணாமலை அவர்கள் டெல்லியிலிருந்து தமிழகம் திரும்பிட்டாரு. என்ன முடிவு எடுக்க போறாரு? அண்ணாமலை டூ பாயிண்ட் ஜீரோ எப்படி இருக்க போகுது? அண்ணாமலையுடைய ஃபர்ஸ்ட் டேர்ம்லேயே அதிரடியான அரசியல்லாம் அவர் வந்து பண்ணாரு. ஓகே, இப்போ டூ பாயிண்ட் ஜீரோவில் அடுத்த அதிரடியான அரசியல் பண்ணாதான் அடுத்த கட்டத்துக்கு bjp னால போக முடியும். என்னென்ன ஐடியாஸ் வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பல கேள்விகளை பார்க்க முடியுது. டெஃபினட்டாக அவர் முன்னாடி சொன்னார் பார்த்தீங்களா, சட்டப்பேரவை தேர்தலுக்கு ஐநூறு நாட்களுக்கு முன்பாகவே வேட்பாளர்கள் அறிவிப்பு அப்படிங்கிற முக்கியமான ஒரு முடிவு எடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஐநூறு நாட்களுக்கு முன்பாகவே வேட்பாளர்களை வந்து அப்பாயிண்ட் பண்ணி வேட்பாளர்களை நியமித்து அந்த தொகுதிக்கு எல்லாத்தையும் போக சொல்லி வேலைகளை வந்து பார்க்க வச்சா டெஃபினட்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நம்மளுடைய கையில் அப்படின்னு அண்ணாமலை சொல்லியிருந்தாரு. அந்த பாதையை நோக்கி அண்ணாமலை நகருவார் அப்படிங்கிற நம்பிக்கை வந்து இருக்கு. நான் பர்டிகுலராக என்னுடைய பர்சனல் ஒப்பீனியனே என்ன தெரியுமா, அண்ணாமலையை பாஜகவுடைய முதலமைச்சர், தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய முதலமைச்சர் வேட்பாளராக அறிவிச்சா அது இன்னும் பெனிஃபிட்டாக இருக்கும். தமிழகம் போன்ற மாநிலத்தில எல்லாம் சித்தாந்தத்தை பார்த்து ஓட்டு போடுறது அவ்வளவா இல்லை. ஓகே, இண்டிவிஜுவலை பார்த்து தான் ஓட்டு வந்து போடுறாங்க. இதுவே நீங்கள் வந்து இப்போ ஒடிஷாவை எடுத்துக்கலாம். ஒடிஷாவில் தேர்தலுக்கு பிறகு தான் முதலமைச்சராக அறிவிச்சாங்க. இது மாதிரி நிறைய மாநிலங்கள் bjp க்கு இருக்கு. அது சித்தாந்தத்தை பார்த்து சித்தாந்தத்தை ரொம்ப வலிமையாக அங்கே வந்து bjp வந்து அந்த சித்தாந்தத்தை கொண்டு போய் சேர்த்துருப்பாங்க. ஸோ அப்படி வந்து அந்த மாநிலங்களில் இருக்கு. ஸோ அப்படிப்பட்ட நிலைமை தமிழகத்துக்கு வர்றதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். அப்போ ஃபர்ஸ்ட் இனிஷியலாக அண்ணாமலையை வந்து ஒரு முதலமைச்சர் கேண்டிடேட்டாக அறிவித்து ஐநூறு நாட்களுக்கு முன்பாகவே வேட்பாளர்களை அறிவித்து கஷ்டம்தான். தேசிய ஜனநாயக கூட்டணிக்குள்ளே இருக்கக்கூடிய மற்ற கட்சிகள்லாம் இதை ஒத்துக்கணும். ஓகே, சிரமம் தான். ஆனால் பேச்சுவார்த்தையெல்லாம் நடத்தி அதை சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போயிட்டாங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் bjp க்கு நல்ல வாய்ப்பு இருக்குங்க. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடந்த பாராளுமன்ற தேர்தலையே எண்பத்தி ஒரு தொகுதிகளில் ரெண்டாவது பிளேஸ் வந்து bjp பிடிச்சிருக்கு, bjp கூட்டணி பிடிச்சிருக்கு. எண்பத்தி ஒரு சட்டமன்ற தொகுதிகளில் bjp கூட்டணி செகண்ட் பிளேஸ் வந்திருக்காங்க. இந்த எண்பத்தி ஒரு தொகுதிகளும் கன்வெர்ட் ஆனிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஒரு பெரிய ஒரு அரசியல் புரட்சிங்க தமிழகத்தில். அண்ணாமலை சொன்ன மாதிரி கூட்டணி ஆட்சி தான் நடக்கும். ஃபர்ஸ்ட் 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 டைம் கூட்டணி ஆட்சி நடக்க போகுது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அப்படின்னு அண்ணாமலை சொல்லியிருக்காரு. அது சாத்தியமாகும் டெஃபினட்டா. அதுக்கு தனியாக ஆக்ஷன் பிளானை அண்ணாமலை வந்து வச்சிருப்பாரு. அண்ணாமலையுடைய டூ பாயிண்ட் ஜீரோவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இந்த காலகட்டம் தமிழக அரசியலில் சுவாரஸ்யத்துக்கு பஞ்சம் இருக்காது அப்படின்னு நான் வந்து நினைக்கிறேன். அவ்வளவு முக்கியமாக நிறைய பிரேக்கிங் நியூஸு இதெல்லாம் பார்க்க வேண்டிய ஒரு காலகட்டமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருக்கும் அப்படின்னு என்னுடைய கணிப்பு வந்து சொல்லுது. பார்க்கலாம், பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.